வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு வந்து SRILANKAலேருந்து France க்கு என்ன தேடி வந்திருக்கிற பன்னெண்டு கிலோ பார்சல். இந்த பார்சலை உடைச்சி பார்ப்போம் என்ன வந்திருக்குன்னு சொல்லி. எனக்கு பர்த்டேக்கு வந்திருக்குது. வினியா அனுப்பியிருக்குது. வினியா என்னென்ன சாமான் அனுப்பியிருக்குன்னு பார்ப்போமா. பார்சல் வந்து உடைப்போம். ரைட். ஆ பன்னெண்டு கிலோ பார்சல், சின்ன தம்பி பிரதீபன். ஓகே, முதலாவது ஃபேட்டிக் சாரத்தை பாருங்க. ஃபேட்டிக் சாரம் வந்திருக்கு. ஃபேட்டிக் சாரம் இது வந்து கொழும்புல வந்து கூடுதலாக நாங்கள் கட்டுற இல்லை, சிங்களாக்கள்லாம் கூட கட்டுற, முஸ்லீமாக சிங்களாக்கள்லாம் இதை வந்து கட்டுறா. கூடுதலாக கூடுதல் அதிகம் கட்டுறது நாங்களும் கட்டுற நாங்கள்லாம் வந்திருக்குது. டிஷர்ட் வந்திருக்குது. நல்ல வழி வழியாக டிஷர்ட்டு, ப்ரௌன் கலர், கருநீல கலர், பச்சை, லைட் நீலம். அது
இந்த டிஷர்ட் வந்து பிரதா அனுப்பின டிஷர்ட்டில் நல்ல வடிவான டிஷர்ட்டு, அஞ்சு டிஷர்ட் வந்திருக்குது.
சொன்னது வந்து France இல் SRILANKAல இருந்து விலகுன டிஷர்ட்டாக France இல் போடுறதுக்கு குளிருக்கு போடுறதுக்கு வந்து அனுப்பியிருக்கு இந்த டிஷர்ட். இங்கே பாருங்க, குளிருக்கு போடுறதுக்கு அனுப்பியிருக்கு. நல்ல பிராண்டட் டிஷர்ட் தான். இந்த படம்லாம் நல்ல இதாக இருக்குது. ரெண்டு உடுப்பும் வந்திருக்குது. அதோட விஞ்ஞான சாமர்த்திய வீடு பலகாரங்கள் வந்திருக்குது. தட்டை வடை கிடக்குது, தட்டை வடை வந்திருக்குது. இது வந்து லட்டு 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 வந்திருக்கு. லட்டு இது எங்களை உள்ள சிப்பி, இன்னும் சிப்பி சிப்பி வந்திருக்குது. அந்த பொருளை அங்கே காட்ட கிட்ட. அதோட பைத்தமணியாரம் வந்திருக்குது. பைத்தமுருண்டை, சக்தி பிரியாணி மசாலா வந்திருக்குது. நனைஞ்சு எங்கே பிரியாணி போடுறது, சரி இந்த மசாலா காண்டியாவது போடுவோம், போட்டு சாப்பிட்டு பார்ப்போம். பெருஞ்சீரகம், நச்சீரகம், வெந்தயம், கோப்பியும் வந்திருக்கு. கோப்பி, மிளகுத்தூள் வந்திருக்கு. இது வந்து கறிமிளகாத்தூள் வந்திருக்குது. கறிமிளகாத்தூளும் மூன்று வந்திருக்குது. ஓகே நண்பர்களே.
இந்தளவு பொருட்களையும் மோட்டர் சைக்கிளில் காவி கொண்டு போய் அனுப்பிய சுரேந்திக்கும் மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்துடன் இந்த காணொலியை வந்து முடித்து கொள்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியோடு உங்களை வந்து நான் சந்திக்கிறதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.